உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சில தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த போர் நிறுத்தத்தை நேரடியாக ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. பலஸ்தீனியர்கள் சார்பாக கட்டாரும் எகிப்துமே இந்த போர் நிறுத்தத்தில் கலந்து கொண்டன. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் israel முன்வைத்த கோரிக்கைகளாவது, ஹமாஸ் அடுத்த 72 மணி நேரத்திற்குள் உயிரோடுள்ள 20 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதன் பிறகு 28 இஸ்ரேலிய சடலங்களை ஒப்படைக்க வேண்டும். அதற்கு பதிலாக இஸ்ரேலிடம் கைதிகளாக இருக்கும் 2000 பலஸ்தீனியர்களை அவர்கள் விடுவிப்பார்கள். அதில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் உள்ளடக்கம். அதன் பிறகு இஸ்ரேலிய படைகள் குறிப்பிட்ட எல்லை வரை பின்வாங்கி செல்லும். அப்படி வெளியேறி சென்றாலும் கூட காசாவில் பாதி அளவு பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கும். israel சர்வதேச உணவுப் பொருட்கள் நிவாரணிகள் உதவிகளை உள்விடும். காசா அரசாங்கம் ரீஃபார்ம் செய்யப்படும் என்றும் இது டொனால்ட் ட்ரம்பாலும் டோனி பிளேயராலும் மேற்பார்வை கொள்ளப்படும் என்று சில ஒரு பக்கச்சார்பான ஒப்பந்தங்களையும் உள்ளடக்கி இருக்கிறார்கள். இப்போ நம்முடைய கேள்வி என்னவென்றால், பலஸ்தீனிய போராளிகள் இந்த இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நம்ப முடியுமா? நிச்சயமாக முடியாது. இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் பொறுத்தவரையில் போர் நிறுத்தம் என்பது நாங்கள் தாக்குவோம், நீ தாக்கக்கூடாது. israel லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டதன் பிறகு 2025 ஜூனிலே அதை தாக்கியது. 2025 மார்ச்சிலே ஹிஸ்புல்லாக்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அதை தாக்கியது. 2025 செப்டம்பரிலே இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலால் தெற்கு லெபனானில் 2 பேர் கொல்லப்பட்டார்கள். இன்று வரையிலும் பல தடவைகள் சிரியாவின் மீது குண்டு மலைகளை பொழிந்து கொண்டிருக்கிறது israel. ஆனால் சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த போரும் கிடையாது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த போர் நிறுத்தம் என்பது நாங்கள் தாக்குவோம், எங்கள் விருப்பப்படி தாக்குவோம், எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியின் அடிப்படையில் உங்களை தாக்குவோம், ஆனால் நீங்கள் எங்கள் மீது கை வைக்க கூடாது. israel இப்பொழுது மேற்கொள்ளப்பட்ட இந்த போர் நிறுத்தத்திற்கு பிறகும் கூட அது பலஸ்தீனியர்களை தாக்கியிருக்கிறது. துருக்கிய செய்தித்தாள் கூறுகிறது, போர் நிறுத்தத்திற்கு பிறகு 9 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஏராளமானோர் காயமடைந்திருக்கிறார்கள். அல்ஜசீரா கூறுகிறது, இரு தரப்புக்கும் இடையில் செய்து கொண்ட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நண்பகலில் தான் ஆரம்பமாகும். அது ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் காசா சிட்டியிலும் கான் யூனிஸிலும் israel தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் பலஸ்தீனியர்களுக்கு israel எந்த நேரத்திலும் போர் நிறுத்தத்தை முறிக்கும், அது விரும்பினால் என்ன வேண்டும் என்றாலும் செய்யும் என்ற ஒரு பயம், ஒரு அச்சம் பலஸ்தீனியர்களுக்கு இருக்க வேண்டும் என்ற நோக்கமே அது இப்படிப்பட்ட தாக்குதல்களை நடத்துவதும் மக்களை கொல்வதும் ஆகும். எனவே இஸ்ரேலை நம்ப முடியாது. ஒரு வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்வார்கள். இருந்தாலும் ஏன் இதை பலஸ்தீனிய போராளிகள் ஏற்றுக்கொண்டார்கள்?
ஏனென்றால் அவர்களுக்கு வேறு வழி கிடையாது. எந்த அரபும் எந்த ஒரு முஸ்லீமும் அவர்களுக்கு உதவப் போவதில்லை. அல்லாவை தவிர அங்கே அவர்களுக்கு எந்தவித உதவியாளர்களும் கிடையாது. 16 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் பட்டினி போடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் நோய்களாலும் பசியாலும் போசனை குறைபாடாலும் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் நம் சகோதரர்களின் உள்ளங்களை உறுதிப்படுத்தி அவர்களின் உள்ளங்களில் அமைதியை பொழிந்தருள்வானாக. இந்த போராட்டங்களும் போர்களும் அப்படியே நிற்கப் போவதில்லை. இது மறுபடியும் ஆரம்பிக்கும். அந்த மக்கள் தாங்கள் உயிரோடு இருக்கும் வரை நீதிக்காக போராடுவார்கள். இதை பற்றி நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறது? இவ்வளவு கஷ்டத்திற்கு பிறகாவது இந்த பலஸ்தீனிய நம்முடைய சகோதரர்கள் ஜெயிப்பார்களா? இறுதி வெற்றி அவர்களுக்கு கிடைக்குமா? இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்குத்தான் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இன்றைய பலஸ்தீன் இன்றைய இஸ்ரேலை ஜெயிக்குமா என்றால் அதற்கு சாத்தியம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அபுதாவுதிலே முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனாவின் வீழ்ச்சி பைத்துல் மக்திஸின் எழுச்சியாகும் என்றார்கள். மதீனாவின் வீழ்ச்சி மல்ஹமாவுக்கு மிக பெரும் போருக்கு வழிவகுக்கும் என்றார்கள். சுபஹானல்லாஹ், நபிகளாரின் எவ்வளவு துல்லியமான வார்த்தைகள். இன்று பைத்துல் மக்திஸை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டிருக்கும் இஸ்ரேல் உலகின் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாடாக மாறிக்கொண்டு வருகிறது. உலகின் பல்வேறுபட்ட கண்டங்களில் உள்ள அனைத்து நாடுகளும் இஸ்ரேலை உன் இனப்படுகொலையை நிறுத்து என்கின்றன. இஸ்ரேலுக்கு ஆரம்ப கட்டத்தில் உதவி செய்த நாடுகளும் கூட, சப்போர்ட் செய்த நாடுகளும் கூட இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இவர்கள் யாருக்கும் பயப்படாமல் அமெரிக்காவினதும் ஐநாவின் கட்டுப்பாடுகளையும் மீறி அது செயல்படுகிறது. நெத்தன்யாகுவுக்கு அரஸ்வாரன் கொடுத்த சர்வதேச நீதிமன்றத்தை அது திரும்பி கூட பார்ப்பதில்லை. இவ்வளவு எதிர்ப்புகளையும் தாண்டி இஸ்ரேல் ஒரு தனி நாடாக நிற்கிறது. உலக நாடுகளுக்கே கட்டுப்படாத ஒரு நாடாக இன்று மாறி இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலின் வலிமை மேலும் அதிகரிக்கும். எந்த அளவுக்கென்றால் மதீனாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சவுதிகள், அரபுகள், மத்திய கிழக்கை சேர்ந்த பல நாடுகள் சரிந்து போகும். இப்பொழுது அமெரிக்கா எப்படி மத்திய கிழக்கை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறதோ அதை விட கடுமையான ஒரு பிடியில் மத்திய கிழக்கை இஸ்ரேல் தக்க வைத்துக் கொள்ளும். இன்று யூதர்கள் அவர்கள் மெசாயாவை காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கப் போவது தஜ்ஜால் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகமான யூதர்கள் தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். ஏன் அதிகமான யூதர்கள் தஜ்ஜாலை பின்பற்ற வேண்டும்? ஏனென்றால் அவன்தான் இவர்கள் காத்து கொண்டிருக்கும் மெசாயா என்று நம்ப வைத்து விடுவான். எனவே யூதர்களுக்கு தலைவனாக அவன் மாறுவான். தலைவன் என்றால் அவன் பிரதமராக இருக்கலாம் அல்லது பிரசிடென்டாக இருக்கலாம், அல்லாஹு ஆலம். ஆனால் அவனுடைய காலகட்டத்தில் யூதர்கள் மிக சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவன் இந்த உலகம் முழுவதிலும் மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வருவான். அது மட்டுமல்ல, அல் குர்ஆன் அரபுகளை நோக்கி கூறுகிறது, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதை நிறுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலாக இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்களை அல்லாஹ் நேசிப்பான், அல்லாஹ்வும் அவர்களை நேசிப்பான், அவர்கள் உங்களை போன்று இருக்க மாட்டார்கள். இந்த வசனம் அரபுகளையும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தையும் பற்றி பேசுகிறது.
அரபுகள் போர் செய்வதை நிறுத்தினால் உங்களுக்கு பதிலாக நான் இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவேன். இப்பொழுது அரபு உலகத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்பவர்களாக இன்று பலஸ்தீனிய மக்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தாங்கள் போர் செய்வதை நிறுத்தினால்தான் அல்லது போர் செய்ய முடியாத ஒரு நிலைமை இந்த பலஸ்தீனிய மக்களுக்கு ஏற்பட்டால்தான் அல்லாஹ் அஸ்ஸவஜல் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய சமுதாயத்தையும் கொண்டு வருவான். இவைகள் எல்லாமே நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், israel ஒரு மிகப்பெரிய வல்லரசாக மாறும். மூன்றாம் உலக போருக்கு பின்னரும் கூட இஸ்ரேலினுடைய வளர்ச்சி தடைபடாது. israel தன்னுடைய வல்லமையின் உச்சத்தை அடைந்து கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கும். இது நடக்கும் வரையில் பலஸ்தீனியர்களானாலும் சரி, ஈரானியர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் இஸ்ரேலின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. இதுதான் அல்லாஹ்வுடைய நியதி. அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். அல்லாஹ் அஸ்ஸவஜல் அல் குர்ஆனில் கூறுகின்றான், அவர்களை உடனுக்குடன் தண்டிக்காமல் நாம் தாமதிப்பது நிராகரிப்பவர்களுக்கு நல்லது என்று அவர்கள் கருத வேண்டாம். நாம் அவர்களுக்கு தாமதப்படுத்துவதெல்லாம் அவர்கள் பாவத்தை அதிகமாக்குவதற்குத்தான். அவர்களுக்கு இழிவு தரும் தண்டனையுண்டு. உதாரணத்திற்கு ஒரு நாய் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாயை நீங்கள் 2 மீட்டர் கயிறில் கட்டி போடுகிறீர்கள். அந்த நாய் வேகமாக ஓடிச் சென்று அதன் கயிறின் நுனிவரை சென்று விட்டால் அதன் கழுத்து லேசாக இருக்கப்படும். இதே ஒரு 100 மீட்டர் கயிறில் கட்டப்பட்டு அது மிக வேகமாக ஓடி வரும் பொழுது அந்த 100 மீட்டர் கயிறின் எல்லையை அறியாத அந்த நாயின் வேகம் அதன் கழுத்தை முறித்து அதை கொன்றுவிடும். இப்படித்தான் அல்லாவின் பிடி கடுமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தை israel அடையும் வரை பலஸ்தீனியர்களால் இஸ்ரேலை ஜெயிக்க முடியாது. இன்று இருப்பது போல் எதிர்காலத்தில் இருக்காது. பலஸ்தீனியர்கள் எல்லா பக்கமும் ஒடுக்கப்படுவார்கள். israel பலஸ்தீனை முற்றுமுழுதாக கைப்பற்றும். இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு கீழ்தான் பலஸ்தீனிய மக்கள் மூன்றாம் தர குடிமக்களைப் போல் நடத்தப்படுவார்கள். இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்தியில் போராட்டங்கள் இருக்கும். அவர்களுக்கு மத்தியில் இஸ்ரேலிய சர்வாதிகாரத்திற்கு எதிரான போராட்டங்கள் ஒருபோதும் ஓயாது. அது ஆயுத போராட்டமாக இருக்கலாம் அல்லது மக்கள் போராட்டமாக இருக்கலாம். இன்று இந்தியா காஷ்மீரை கைப்பற்றி இருந்தாலும் அங்குள்ள குடிமக்களை மூன்றாம் தர குடிமக்களை போல் நடத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை பலஸ்தீனிய மக்களுக்கு உருவாகலாம். இன்று இந்தியாவில் மாட்டுக்காக மனிதர்களை அடித்துக் கொள்ளும் கலாச்சாரம் என்பது இந்தியாவை தவிர வேறெங்கும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இஸ்ரேலில் உருவாகலாம். ஆனால் அந்த மக்கள் போராடுவதை நிறுத்த மாட்டார்கள். இதுவரை என்றால் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை வந்து விடுவிக்கும் வரை அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, என்னுடைய சமுதாயத்தில் ஒரு பிரிவினர் சத்தியத்தின் மீது இருப்பார்கள். அவர்களுடைய எதிரிகளால் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது அல்லாவின் வாக்கு வரும் வரை.
இந்த செய்தி பலஸ்தீனிய மக்களுக்கு மிக கச்சிதமாக பொருந்துகிறது. பலஸ்தீனியர்கள் இன்று சத்தியத்தின் மீது இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய அநியாயத்தையும் இனப்படுகொலையையும் israel செய்த போதிலும் கூட அந்த மக்களின் உள்ளத்தில் உள்ள இஸ்லாத்தை, அல்லாவின் உதவியை தேடுகின்ற அந்த வார்த்தைகளை, அல்லாவின் உதவியில் நம்பிக்கை கொண்டுள்ள அவர்களின் உறுதியை இஸ்ரேலால் குறைக்கவே முடியவில்லை. ஏன் ஒரு கீறல் கூட அவர்களின் உறுதியில் இவர்களால் போட முடியவில்லை. நாம் அந்த இடத்தில் இருந்திருந்தால் நிலைகுலைந்து போயிருப்போம். அல்லாஹு ஆலம், அல்லாவே சிறந்ததை அறிந்தவன். அல்லாவின் வாக்கு வரும் வரை என்று அல்லாஹ் இங்கே கூறுவது ஒருவேளை மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறிக்கலாம். எனவே அவர்கள் வரும் வரை, அவர்களின் கொடியை ஜெருசலத்தில் அவர்கள் நாட்டும் வரை பலஸ்தீனியர்களால் இஸ்ரேலியர்களை வெல்ல முடியாது. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் அந்த மக்களுக்கும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்திற்கும் கொடுப்பான். இப்பொழுது அந்த வெற்றிக்காக பலஸ்தீனியர்களை அல்லாஹ் பல சோதனைகளை கொடுத்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே இறுதி வெற்றி அல்லாவின் அடியார்களுக்கே. அந்த வெற்றியை நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியாது. பொறுமையோடு இருப்போம். அல்லாவின் திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுவதை நம் கண்முன்னாடியே நாம் பார்ப்போம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.